Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். லவ் தைசெல்ஃப், உன்னையே நேசிக்க தெரிஞ்சுக்கோ. மத்தேயு இருபத்தி இரண்டு முப்பத்தி ஒன்பது. உன்னிடத்தில் நீ அன்புகூருவதுபோலப் பிறரிடத்திலும் அன்புகூருவாயாக என்பதே. நான் லவபிள் இல்ல, நான் எனக்கு வெறுப்பா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள சொல்ல முடியாத ஸ்ட்ரகிள் இருக்கு. மிரரை பார்த்தாலே அஷேம்டா ஃபீல் பண்றோம், நம்ம நாமே புறக்கணிக்கிறோம். ஆனா இயேசு சொல்றாரு, மத்தவங்களை விட அன்பா நடக்கணும்னா முதல்ல நீ உன்னையே நேசிக்கணும். செல்ஃப் லவ்னா செல்ஃபிஷ்னஸ் இல்ல, அது அக்செப்டன்ஸும் கிரேட்ஃபுல்னஸும். அவர் கொடுத்த இந்த உருவத்தையும் உயிரையும் ஒத்துக்கொள்றதுதான் உண்மையான அன்பு. அவர் நம்ம லவ் பண்றதுக்கு உயிரையே கொடுத்தாரு. நீ சொல்ற I hate myself, அது அவரோட கிரேஸ ரிஜெக்ட் பண்றதுக்கு சமம். உன்னை நேசிக்கிற நாள் தான் அவர் பிளான் ஸ்பார்க்கிள் ஆக ஆரம்பிக்கும் நாள். Thank you, have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். அன்போட நம்ம நாமே ஏற்றுக்கொள்றோம்.